வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு Tiruvannamalai யில ரமணாசிரமத்துக்கு முன்னாடி இருக்கோம். நம்ம ரமணாசிரமம் வழியா Tiruvannamalai மேல ஏற போறோம். இந்த மலை மேல உள்ள கந்தாசிரமம், விருப்பாச்சா குகை, சடைசுவாமி ஆசிரமம், மாமரத்து குகை, குகை நமச்சிவாயர் கோவில், முளைப்பால் தீர்த்தம், இது எல்லாத்தையுமே நம்ம தரிசனம் பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Tiruvannamalai மேல ஏறி கந்தாசிரமம், விருப்பாச்சா குகை இதெல்லாம் தரிசனம் பண்றதுக்கு அண்ணாமலையார் கோவிலோட மேற்கு கோபுரம் வழியா பேகோபுரம், அதாவது பேகோபுரம்னு சொல்லுவாங்க மேற்கு கோபுரத்தை, அங்க நாலாவது தெரு, அஞ்சாவது தெரு, ஆறாவது தெரு வழியா மலை மேல ஏறலாம். அது கொஞ்சம் மூச்சு வாங்கும் மேலே ஏறுறதுக்கு. பகவான் ரமண மகரிஷியோட ஆசிரமத்து வழியா நம்ம மேலே ஏறி போனோம்னா கொஞ்சம் சுலபமா மேலே ஏறி போகலாம். அதனாலதான் நம்ம இந்த பாதையை தேர்ந்தெடுத்திருக்கோம். ரமணாசிரமத்துக்குள்ள இப்ப வீடியோ எடுக்கிறதுக்கு அலோ பண்றதில்ல, மிந்தி அலோ பண்ணாங்க. ரமணரோட ஆசிரமம் எப்பயுமே அமைதியா இருக்கும். காலை வேளையில ரொம்ப பிரமாதமா இருக்கு பாருங்க. ரமணாசிரமம் வழியா மலை மேல ஏறுறதுக்கு காலையில அஞ்சு மணில இருந்து பன்னெண்டு மணி வரைக்கும், அடுத்து ரெண்டு மணில இருந்து அஞ்சரை வரைக்கும் இந்த கேட் ஓப்பன்ல இருக்கும். வாங்க மலையில ஏற ஸ்டார்ட் பண்ணுவோம். நண்பர்களே, கந்தாசிரமமும் விருப்பாச்சா குகையும் காலையில எட்டரை மணியில இருந்து சாயங்காலம் நாலரை மணி வரைக்கும் தான் ஓப்பன்ல இருக்கும். போறவங்க இதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த புனிதமான Tiruvannamalai யில நம்ம மேல ஏற ஆரம்பிச்சிட்டோம். கைலாய மலைக்கு ஈக்குவலா புனிதமானது இந்த Tiruvannamalai ன்னு சித்தர்கள் ஞானிகள்லாம் சொல்றாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, கிருத யுகத்துல அக்னி மலையாகவும், திரேதா யுகத்துல மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்துல தங்க மலையாகவும் காட்சி கொடுத்திருக்கு. நம்ம வாழ்ற இந்த கலியுகத்துல ஞானிகளுக்கும் சித்தர்களுக்கும் இது மரகத மலையா இன்னும் காட்சி கொடுக்குது. நம்மள மாதிரி பாமர மக்களுக்கு கல்மலையாகவும் மண்மலையாகவும் காட்சி கொடுக்குது. அண்ணாமலையாருக்கு அரோகரா. நினைச்சாலே முத்தி தரக்கூடிய புனிதமான ஸ்தலம் இந்த Tiruvannamalai. அந்த Tiruvannamalai மேல நம்ம ஏறிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரமணாசிரமம் வழியா ஏறி போகையில நம்மளுக்கு உயரம் அதிகமா தெரியாது. அப்படியே படிப்படியா ஒரு சீரா நம்ம மேலே ஏறி போய்கிட்டே இருப்போம். சடனாலாம் மேலே ஏறி போக மாட்டோம். அதனால மூச்சு வாங்குறது கொஞ்சம் இருக்காது. கீழ இருந்து பாக்குறதுக்கு Tiruvannamalai மரங்கள் இல்லாத சாதாரண மலை மாதிரி தெரியும். மேல பாத்தீங்களா எவ்வளவு அடர்த்தியா மரங்கள் இருக்குன்னு. சாதாரணமா இந்த மாதிரி நடக்கிற ஸ்பீட்லேயே நடந்தோம்னா ரமணாசிரமத்தோட பின் கேட்ல இருந்து கந்தாசிரமம் வரைக்கும் நம்ம ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள போய் கந்தாசிரமத்தை ரீச் பண்ணிடலாம். வாங்க இதே மாதிரி மெதுவாக அப்படியே நடந்து போவோம். இந்த கந்தாசிரமத்துக்கும் திருப்பாச்சா குகைக்கும் நிறைய வெளிநாட்டுக்காரங்க மன அமைதிக்காகவும் தியானம் பண்றதுக்காகவும் தேடி தேடி அலையலையா வந்துக்கிட்டே இருக்காங்க. இவங்க இத்தாலியிலிருந்து வந்திருக்காங்களாம். ஆனா இங்கிலீஷ் நல்லா பேசுறாங்க. இவங்க தியானம் பண்றதுக்காகத்தான் நான் Tiruvannamalai க்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏதாவது பேசுங்க அப்படின்னு, இல்லை அப்படின்ட்டாங்க.
உலகம் முழுவதும் இருக்கக்கூடியவங்களை இந்த Tiruvannamalai காந்த மாதிரி இழுக்குது பாருங்க. அமைதியை தேடி இங்கே தான் வர்றாங்க. நடந்து போகையில காலை வேளையில ரொம்ப இதமா இருக்கு. ஆனா மத்தியானத்துல வந்தாலும் இந்த மர நிழல் நம்மளுக்கு நல்லா நிழல் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். ரொம்ப எல்லாம் வெயில்ல வந்து நம்ம காய மாட்டோம். வெயில் காலத்துல இந்த ஊரே வெக்கையா தான் இருக்கும் Tiruvannamalai யே. இந்த மலை மேல கொஞ்சம் இதமா இருக்கும், குளிர்ச்சியா. இவர் பேரு ஜம்புலிங்கம். பதினேழு வருஷமா இந்த மலை மேலதான் இருக்கேன் அப்படின்னாரு. ஈரோட்டை சேர்ந்தவருங்க.
ஆ என் பேர் பூபாலன். ஓகே, என் பேர் பூபாலன். நான் இங்கே Tiruvannamalai தான் இருக்கேன். நாங்கள் ரெகுலராகவே வருவோம் மலைக்கு. எக்ஸசைஸாகவும் வருவோம், மெடிடேஷனும் பண்ணிட்டு வருவோம். வேறு என்ன கேட்கணும்?
டெய்லி வருவீங்களா?
ஆமாம், டெய்லி வருவோம். ஒரு சில நாள் மிஸ் ஆகிடும், பட்டு ஆல்மோஸ்ட் டெய்லி வருவோம்.
Thank you.
Thank you.
Namachivaya. போற வழியில சாத்துக்குடி ஜூஸ் வச்சு விற்கிறார் இவரு. வெறும் சாத்துக்குடி மட்டும்தான், இனிப்பெல்லாம் போட மாட்டேன், ஐஸ் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த கீழே இறங்கி வர்றாரு பார்த்தீங்களா, வெளிநாட்டுக்காரர். இவர் பின்னாடியே ஒரு மூணு நாய் வருது. ரொம்ப நாளாவே Tiruvannamalai யில இருப்பார் போல தெரியுது. இங்க பாருங்க, நாய் அவர் கூடயே தான் போகுது. அடுத்த ரெண்டு நாய் பின்னாடி வேகமா வந்தது. இவங்கெல்லாம் மலை மேல ஏதாவது ஒரு பாறையில உட்காந்து தியானம் பண்றவங்க. நம்ம இப்ப அருணாச்சலேஸ்வரர் கோவிலை தரிசனம் பண்ண போறோம். இந்த வியூ பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். பாருங்க, அருணாச்சலேஸ்வரர் கோவில் இங்க இருந்து இதுதான் அந்த வியூ பாயிண்ட். இங்க இருந்து பாக்குறதுக்கு கரெக்டா நம்மளுக்கு மேற்கு கோபுரம் நேரா தெரியும். நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வரையில கூட மலை மேல இவ்வளவு வீடுகள் மேலே ஏறி வரல. ஆனா இந்த வட்டம் அதிகமான வீடுகள் தெரியுது. அப்படியே மலையில கொஞ்சம் கொஞ்சமா மேலே ஏறி வீடுகளை கட்டிக்கிட்டே வர்றாங்க. ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய Sivan ஏ போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. அருணாச்சலேஸ்வரா எல்லாத்துக்கும் நல்ல பலனையே கொடுப்பா. வாய்ப்பு இருக்கிறவங்க ஒரு தடவையாவது அருணாச்சலத்துக்கு வந்து இங்க உள்ள குகைகளையும் ஆசிரமங்களையும் தரிசனம் பண்ணுங்க. இங்க உள்ள குகைகள்ல ரிஷிகளும் மகான்களும் சித்தர்களும் அதிக அளவுல அதிக எண்ணிக்கையில இங்க தியானம் பண்ணியிருக்காங்க. இன்னும் தியானம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் மேல வந்து ஒரு பத்து பத்து நிமிஷம் இல்ல ஒரு கால் மணி நேரம், ஒரு அரை மணி நேரம், நம்மளுக்கு எவ்வளவு நேரம் சௌரியப்படுதோ அவ்வளவு நேரம் உட்கார்ந்து தியானம் பண்ணோம்னா நம்மளுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகமா கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும், வாழ்க்கையில ஒரு ஏற்றம் இருக்கும். ஓம் நமச்சிவாய. நம்ம இப்ப கந்தாசிரமம் பக்கத்துல வந்துட்டோம். ரமண மகரிஷி கடைசியா மலை மேல இருந்தது இங்கதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஏழு வருஷம் இந்த கந்தாசிரமத்துலதான் இருந்தாரு. ரமண மகரிஷியோட தாயார் பெயர் அழகம்மாள். அவங்க இந்த கந்தாசிரமத்துல தங்கி ரமண மகரிஷிக்கு சமையல் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. வர்றவங்களுக்கும் அவங்க தான் சமைச்சு போட்டுட்டு இருந்தாங்க.
இதுக்கு எப்படி கந்தாசிரமம் அப்படின்னு பேர் வந்துச்சுன்னு பார்த்தோம்னா, இது வந்து ஒரு கற்களால் ஆன கற்களால் கட்டப்பட்ட ஒரு ஆசிரமம். கந்தசாமிங்கிறவரு ரமண மகரிஷிக்கு உதவியாளரா இங்க இருந்திருக்காரு. அவர் தான் தன்னோட முழு முயற்சியால கற்களாலே இந்த ஆசிரமத்தை ரமண மகரிஷிக்காக கட்டி கொடுத்துருக்காரு. அதனால அந்த காலத்துல இருந்தவங்க கந்தசாமி அப்படிங்கிற பேர்ல சுருக்கி கந்தாசிரமம் கந்தாசிரமம் அப்படின்னு அழைச்சிட்டு வந்திருக்காங்க. ரமண மகரிஷி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் இங்க இருந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அவங்க அம்மா இறந்தோடனே இங்க இருந்து இப்ப இருக்கு பாருங்க ரமண ரமணாசிரமம், அங்க போய் அவங்க அம்மாவை சமாதி வச்சுட்டு அது பக்கத்திலே ஒரு குடிசையை போட்டு ஆசிரமம் அமைச்சுக்கிட்டாரு ரமண மகரிஷி. வாங்க உள்ள போய் பார்ப்போம். கந்தாசிரமமும் விருப்பாச்சா குகையும் இந்திய அரசோட தொல்லியல் துறை கட்டுப்பாட்டுல இருக்குங்க. எட்டரை மணிக்கு தான் உள்ள விடுவாங்க, அதனால வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நண்பர்களே, கந்தாசிரமத்துல ரமண மகரிஷி வச்சு வழிபட்ட ஒரு சின்ன லிங்கம் இருக்கு. அதுக்கு முன்னாடி உட்காந்து தியானம் பண்ணோம்னா அதோட வைப்ரேஷனே தனி. பக்கத்திலே வந்து இன்னொரு ரூம்ல அவரோட பெட் இருக்கு, அங்கேயும் உட்காந்து நம்ம தியானம் பண்ணலாம். நம்ம இங்க தியானம் பண்ணிட்டு வெளியில வந்துட்டோம். இங்க இருந்து நம்ம இப்ப விருப்பாச்சா குகைக்கு போறோம். வாங்க, கந்தாசிரமத்துல இருந்து நேரா கீழே இறங்குனோம்னா விருப்பாச்சா குகை. இங்கே எச்சரிக்கை பலகை வச்சிருக்காங்க. இங்கே வர்றதுலே வந்து நம்ம அதிகமான உயரம் போறது அப்படின்னா அது கந்தாசிரமம் தான். அதுக்கு தாண்டி நம்ம மலை மேலே ஏறவே கூடாது, அது தண்டனைக்குரிய குற்றம் அப்படின்னு போட்டிருக்காங்க. அங்க கந்தாசிரமத்துல இருந்து நம்ம அப்படியே கீழே இறங்கிடணும். இறங்கினோம்னா ஒவ்வொரு இடமா பார்த்துட்டு பேகோபுரத்துக்கு போயிடலாம். இந்த இடத்துல அழகா தெரியுது Tiruvannamalai அண்ணாமலையார் கோவில். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி Tiruvannamalai யில வரலாறு காணாத மழை பெஞ்சிச்சு. அந்த மாதிரி பெஞ்சதுல ஒரு சின்ன மண் சரிவு ஏற்பட்டது இப்ப நம்ம கண்ணுக்கு தெரியுது. இங்க இங்க இருந்து பாக்குறதுக்கு அதான் மலை உச்சி மாதிரி தெரியுது. ஆனா அது மலை உச்சி கிடையாது, இன்னும் தாண்டி போகணும். அது நம்ம கண்ணுக்கு தெரியல, கொஞ்சம் தள்ளி இருக்கும் மலை உச்சி, தீபம் ஏத்துற இடம். இந்த இடத்துல ஒரு சின்ன ஊத்து மாதிரி இருக்கு. தண்ணி வந்து அப்படியே எந்த நேரமும் இந்த இடத்துல விழுந்துகிட்டு இருக்கும் போல. ஆனா இப்போதைக்கு வரல, வெயில் காலன்றதுனால.
ఇది సేమ్ సేమ్ స్టోన్.
ஆ வேறு டிஃப்ரெண்ட்.
ఇది వేరే స్టోన్ అండి. ఇది కొంచెం డెలికేట్గా ఉంటుంది.
పట్టుకో పట్టుకో.
నెక్స్ట్
சின்ன சின்ன சிலைகளை ரொம்ப அழகா செஞ்சு ஒருத்தர் இந்த இடத்துல வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த இடத்துல உட்காந்து அவரே சிலைகளை செய்யறாரு. கந்தாசிரமத்துல இருந்து நம்ம இறங்கி வர்ற பாதை கொஞ்சம் செங்குத்தாவே இருக்கும். எங்கேயாவது நம்ம வேடிக்கை பார்க்கணும் அப்படின்னா ஒரு இடத்துல நின்று வேடிக்கை பார்க்கணும். நடந்துக்கிட்டே அங்கிட்டு இங்கிட்டு பார்த்தோம்னா நம்ம இந்த பாறையில தடுமாறி கீழே விழுகிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. வாங்க, விருப்பாச்சா குகையை நெருங்கிட்டோம். இங்க பாத்தீங்களா எவ்வளவு செங்குத்தா ஏறுதுன்னு. பூராமே உருண்டை உருண்டை கல்லுல தான் படிகளே அமைச்சிருக்காங்க. நம்ம விருப்பாட்சா குகையை நெருங்கி வந்துட்டோம். ரமண மகரிஷி பதினேழு வருஷம் இந்த குகையில தான் தங்கி இருந்திருக்காரு. விருப்பாட்சா குகையில தங்கி இருக்கையில ரமண மகரிஷி ஆதிசங்கரால இயற்றப்பட்ட புனித நூலான விவேக சூடாமணியோட தமிழ் மொழிபெயர்ப்ப உரைநடைய எழுதியிருக்காரு. சுய விசாரணை, நான் யார் அப்படிங்கிற ரெண்டு புக்கையும் எழுதியிருக்காரு இந்த குகையில இருக்கையில. வேலூரை சேர்ந்த கணபதி முனிவர் அப்படிங்கிறவரு ரமண மகரிஷி அப்படிங்கிற பட்டத்தை இந்த விருப்பாட்சா குகையில இருக்கையில தான் கொடுத்தாரு. அதுவே பின்னாடி வெங்கட்ராமன் அப்படின்னு அது வரைக்கும் கூப்பிட்டுக்கிட்டு இருந்தவங்க ரமண மகரிஷி அப்படின்னு எல்லாரும் கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. விருப்பாட்சர் யாருன்னு பார்த்தோம்னா ஆந்திராவை சேர்ந்தவர். சுமார் பதிமூணாம் நூற்றாண்டுல இந்த குகையில அவர் வாழ்ந்து தவம் பண்ணி இருந்திருக்காரு. அவரோட தவ சக்தியினால தன்னோட உடம்ப எந்த ஒரு எரிபொருளும் இல்லாம ஹீட்டை தன்னோட உடம்புல அதிகப்படுத்தி எரிஞ்சு சாம்பலாகி அண்ணாமலையாரோட பாதத்துல சரணடைஞ்சிட்டாரு. இதை பார்த்த அவரோட சீடர்கள் அந்த குகையை மூடியே வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் ரமண மகரிஷி போய் தான் அந்த குகையை திறந்து அவரோட சாம்பலை பூரா ஒன்னா சேர்த்து ஒரு சிவலிங்கமா பிடிச்சு அவர் அந்த குகையில இருந்து தவம் பண்ணிட்டு இருந்தாரு. இன்னைக்கும் இந்த குகைக்குள்ள அவரோட சாம்பலாலான சிவலிங்கத்தை தான் நம்ம இப்ப தரிசனம் பண்ண போறோம். வாங்க நம்மளும் தரிசனம் பண்ணுவோம். அமைதியா கொஞ்ச நேரம் தியானம் பண்ணுவோம். இந்த குகை வந்து ஓம் வடிவில் இருக்கும். இந்த கேட்டை தாண்டி உள்ள போய் வீடியோ எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. நம்ம உள்ள போய் கொஞ்ச நேரம் தரிசனம் பண்ணி தியானம் பண்ணிட்டு வருவோம். உள்ள நம்ம தியானம் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இதனாலதான் இந்த கந்தாசிரமத்துக்கும் விருப்பாச்சா குகைக்கும் நம்ம நாடு மட்டும் இல்ல, வெளிநாடுகள்ல இருந்தும் வெளிமாநிலங்கள்ல இருந்தும் மக்கள் தேடி தேடி வர்றாங்க. அடுத்து நம்ம இங்கிருந்து இறங்கி போனோடனே பார்க்க போகிறது மௌனகுரு ஆசிரமம். மௌனகுரு நாராயணசாமியோட ஆசிரமம் இருக்கு. அதை பார்ப்போம். அதை பார்த்துட்டு அடுத்த இடத்துக்கு போவோம். வழி தவறாம இருக்கிறதுக்கு இறங்கி வரையில இந்த மாதிரி ஏரோவை பார்த்தே நம்ம வந்துடலாம். இது மௌனகுரு சாமியோட ஆசிரமத்துக்கு வந்துட்டோம். இவர் Tiruvannamalai உச்சியில பதினேழு வருஷம் ஒரு முக்கால் அடி இடத்துல இருந்து உண்ணாமல் உறங்காமல் தவம் இருந்திருக்காரு அப்படின்னு இங்க போட்டிருக்காங்க. வாங்க உள்ள போய் பார்ப்போம்.
மௌனகுரு நாராயண சுவாமியோட ஆசிரமத்துக்குள்ள நம்ம வந்துட்டோம். இங்க சுத்தி பலகா வச்சிருக்காங்க பாருங்க. அதுல உட்காந்து நம்ம இங்க அமைதியா தியானம் பண்ணலாம். திருமூலரோட திருமந்திரத்தை எழுதி அதோட அர்த்தங்களையும் இங்க எழுதி போட்டிருக்காங்க. இவர் தான் மௌனகுரு நாராயண சுவாமி. சித்தர்களோட வழியில பயணிப்பவர்களுக்கு தெரியும் திருமூலரோட திருமந்திரம் மிக உயர்ந்தது. அதுல சொல்லாத கருத்துக்களே கிடையாது. ரொம்ப எளிமையா சொல்லியிருப்பாரு திருமூலர் திருமந்திரத்துல. ரொம்ப சுருக்கமா ரெண்டே வார்த்தையில சொன்னோம்னா அன்பே சிவம். அதுதாங்க சிவம், வேற எதுவுமே கிடையாது. இங்க சிவ வழிபாட்டுல உள்ளவங்களுக்கும் சைவ சமயத்தை சேர்ந்தவங்களுக்கும் சைவ சமயத்தை சேர்ந்த அனைத்து புஸ்தகங்களும் இங்க இருக்கு. இந்த பாத்தீங்களா, பன்னிரு திருமுறை இருக்கு. அடுத்து இந்த பக்கம் வந்து திருமூலர் திருமந்திரம் இருக்கு. காகபுசண்டரோட புக் இருக்கு. இந்த ஆசிரமம் அமைதியை தேடி ஒரு அமைதியான சூழல்ல, இயற்கை சூழல்ல தியானம் பண்றதுக்கு ஒரு அருமையான இடங்க. இந்த ஆசிரமத்துல இருந்து இடது பக்கம் போற பாதையில நம்ம இப்ப போறோம். இப்ப பார்த்தோம்னா நம்ம கீழ இருந்து பார்க்கையில பேய் கோபுரம் ஆறாவது தெருவுல வந்தா நேரா இங்க வந்துடலாம். இப்ப நம்ம வடக்கு நோக்கி போறோம். பேய் கோபுரம் நாலாவது தெருவை நோக்கி வடக்கு நோக்கி போறோம். வாங்க போலாம். இந்த முளைப்பால் தீர்த்தம் முதல் நம்ம பார்த்துருவோம். அடுத்து மாமரத்து குகை பார்ப்போம். அங்க பார்த்துட்டு கடைசியா குகை நமச்சிவாயர் கோயிலுக்கு வருவோம். இது வந்து உண்ணாமலை அம்மனோட ஒரு பழமையான கோயில் தெரியுது. இதுக்கு கீழே தான் வந்து முளைப்பால் தீர்த்தம் இருக்கு. இதுதான் முளைப்பால் தீர்த்தம். இந்த தீர்த்தத்துல இப்ப வந்து தண்ணி கொஞ்சம் கீழே இருக்கு. மழை காலத்துல ஃபுல்லா இருக்கும். எப்படி தாய்ப்பால் வெள்ளை கலர்ல இருக்கோ அதே மாதிரி இந்த தண்ணி இருக்கும். ரொம்ப புனிதமான தீர்த்தம். இது வந்து உண்ணாமுலை அம்மனால வழங்கப்பட்ட தீர்த்தம். இந்த கோயில்ல இருந்து இந்த கோயிலை தாண்டி போற வரைக்கும் செருப்பு போட்டு வர்றவங்க அவங்களோட செருப்பை கையில எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி எழுதி போட்டிருக்காங்க. நம்ம செருப்பெல்லாம் போடல, செருப்பெல்லாம் போடாம தான் அண்ணாமலையில ஏறி இருக்கோம். இந்த கோயில்ல உள்ள Amman சிலை ஒரு ஆள் உயரத்துக்கு கம்பீரமா ரொம்ப அழகா தத்ரூபமா இருக்கு. நான் அதை எடுக்கல.
கோவில் கும்பாபிஷேகத்திற்காக முளைப்பால் தீர்த்தத்துக்கு தீர்த்தம் எடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னு கேட்போம்.
சாமி தரிசனத்துக்காக வந்து தீர்த்தம் எடுத்துக்கொண்டு எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு கொண்டு செல்ல வந்திருக்கிறோம். நாங்கள் வந்து நான் வந்து காங்கயம், இவர் வந்து மேட்டுப்பாளையம்.
மேட்டுப்பாளையம், ஊட்டி மேட்டுப்பாளையம்.
இருக்கிற அண்ணன் தம்பி தான். நாங்கள் குலதெய்வத்துக்காக தீர்த்தம் எடுக்கிறதுக்காக
குலதெய்வம் கோயிலுக்காக தீர்த்தம் எடுக்கிறதுக்காக கும்பாபிஷேகம் வச்சுருக்கோம் ரெண்டு மாதத்துல.
girivalam வந்து கொண்டுட்டு வந்திருக்கிறோம். girivalam வந்துட்டு நாங்கள் வந்து சாமி தரிசனம் முடிச்சுட்டு தீர்த்தம் எடுத்து வந்திருக்கிறோம். விஜயகுமார் மேட்டுப்பாளையம், நடராஜன் காங்கேயம், பரஞ்சேரி வேலாயுதம்பாளையம்.
புனித நீரான முளைப்பால் தீர்த்தத்தை இந்த மாதிரி கோயில் கும்பாபிஷேகம் மற்ற விசேஷங்களுக்கு இங்கிருந்து எடுத்துட்டு போறாங்க. இந்த பகுதியில் உள்ள மக்கள் இதை குடிநீராகவே பயன்படுத்துறாங்க. இந்த முளைப்பால் தீர்த்த தண்ணீரை நம்ம குடிச்சோம்னா இந்த தண்ணி சளி பிடிக்காதாம். அடுத்து நம்ம இங்கிருந்து சடைசாமி ஆசிரமத்துக்கு போவோம் வாங்க. முளைப்பால் தீர்த்தத்திலிருந்து கொஞ்சம் தூரம் தான் சடைசாமி ஆசிரமம். கொஞ்சம் தூரம் வந்து அப்படியே ரைட் சைடு இந்த கீழே உள்ள இறங்கினோம்னா சடைசாமி ஆசிரமம். சடைசாமி வந்து கேரளாவை சேர்ந்தவர். Tiruvannamalai க்கு வந்து இவர் டெய்லி girivalam வந்திருக்காரு. இவர் வந்து ஒரு சித்தர். இங்கே இருக்குது இவரோட ஜீவ சமாதி. இந்த இடத்துல வேற வேற ஆசிரமங்கள் சின்ன சின்னதா இருக்கு. இந்த புகழ்பெற்றதுன்னா இது சடைசாமி ஆசிரமம் தான். இதுக்கு உள்ள உள்ள குகையில தான் நாற்பத்தெட்டு வருஷம் சடைசாமிகள் தவம் பண்ணியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல முக்தி அடைஞ்சிருக்காரு. இந்த இருக்கு பாருங்க, சின்னதா தெரியுது பார்த்தீங்களா? ஒரு ரெண்டு அடி உயரம் தான் இருக்கும். இதுக்குள்ளதான் குகை இருக்கு. இதுக்குள்ளதான் அவர் தவம் பண்ணியிருக்காரு. சடைசாமி ஆசிரமத்துக்கு எதிர்த்தாப்புலயே இந்த ஒரு பெரிய மடை மாதிரி கட்டியிருக்காங்க. இங்க சாதுக்கள் இங்க வர்ற Tiruvannamalai க்கு வந்து ஒரு ரெண்டு நாள் தங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இங்க வந்து அமைதியா மலை மேலேயே தங்கிக்கலாம். இந்த இடம் வரைக்கும் பைக் வருதுங்க. நாலாவது தெருவில் வந்தோம்னா, பேகோபுரம் நாலாவது தெருவில் வந்தோம்னா அந்த கீழே தெரியுது பார்த்தீங்களா, அந்த இடம் வரைக்கும் பைக்ல வரலாம்.
இதுக்கு பேர் வந்து நந்தி தேவர் குடில் அப்படின்னு போட்டிருக்காங்க. அது இந்த பில்டிங்கா இல்லை நம்ம பார்த்த அந்த புது பில்டிங்கான்னு தெரியல. அதுக்கு ஒன்றும் போர்டு இல்லை. அநேகமா இதுக்கு தான் நந்தி தேவர் குடிலா இருக்கும்னு நினைக்கிறேன். ரமண மகரிஷி மலையில ஏறி மொத மொத வந்து தங்கி இருந்து தவம் பண்ண இடம் தான் இந்த மாமர குகை, மாமரத்து குகை அன்னபூரணி ஆசிரமம்னு இப்ப வச்சிருக்காங்க. இதுக்கு உள்ளதான் மொத மொத வந்து ரமண மகரிஷி தங்கி இருந்தாரு. அதுக்கப்புறம் தான் இங்க இருந்து விருப்பாச்சா குகைக்கு போனாரு. நம்மளும் இப்ப இந்த குகைக்குள்ள போய் அன்னபூரணியை தரிசனம் பண்ணுவோம். இந்த ஆசிரமம் ஓரளவுக்கு நல்லாவே கட்டியிருக்காங்க. உயரமாகவும் இருக்கு, ஆளுகள் நிறைய தங்கியிருக்காங்க பாருங்க இங்க. நம்ம இப்ப குகைக்கு உள்ள போய் அன்னபூரணி அம்மனையும் சிவபெருமானையும் தரிசனம் பண்ணுவோம். இந்த தெரியுது பார்த்தீங்களா, ரெண்டு அடி தான், அப்படியே குனிஞ்சு தான் போற மாதிரி இருக்கணும். இந்த பாறை வந்து நல்லா கீழே இருக்கு. ஆனா உள்ள போனோம்னா அந்த குகை ரொம்ப பெருசாவே இருக்கு. ம் தரிசனம் பண்ணிட்டோம். வெளியில வருவோம் வாங்க. இப்ப மாமரம், பழைய மாமரம்லாம் இங்க இல்லை போல தெரியுது. இப்போ ஒரு சின்ன மாமரமா தான் வச்சு உருவாக்கியிருக்காங்க. மாமர குகை ஆசிரமத்துக்கு முன்னாடியே வந்து இடைக்காட்டு சித்தர் தவம் பண்ண ஒரு இடம் இருக்கு. அது உள்ள போக முடியல, பூட்டி கிடக்கு. இந்த பாருங்க, மாமர குகைக்கு முன்னாடியே இருக்கு இடைக்காடார் தவம் பண்ண இடம் இது. வெளியில இருந்தே பாத்துக்குருவோம். மாமரத்து குகை ஆசிரமத்துல இருந்து நம்ம இப்ப தெற்கு நோக்கி மலையில குறுக்கு பாதை இருக்கு. குறுக்கு பாதையிலேயே நம்ம வந்தோம்னா இந்த குகை நமச்சிவாயர் கோயிலுக்கு வந்துடலாம்.
இருக்கு. சனிக்கிழமை தான் பழம் பனானா ரெண்டு வாங்கி போடுங்க ஐயா. சனிக்கிழமை தான் ஆஞ்சநேயருக்கு.
இது மட்டும் வித்தியாசமா இருக்கேம்மா.
இது வந்து கொண்டை மசாலா ஐயா, கொண்டை மசாலா.
கொண்டை இருக்கும் அப்படியே.
ஆ, கொண்டை மசாலா. இது வந்து கொப்பரையிலேருந்து வருது இறங்கி வந்து என்ன வாங்கி போட்டால் சாப்பிட்டு சாயங்காலம் ஆறு மணிக்கு போயிடும்,
ஆ ம் மேலே ஏறிடுமா இப்படி?
மேலே போயிடும்.
ம். குகை நமச்சிவாயருங்கிறவர் கர்நாடக மாநிலத்தை சேர்ந்தவர். ஸ்ரீசைலத்திலிருந்து தெற்கே வந்தவங்க இவங்க. இவங்க வந்து வீர சைவ மரபை சேர்ந்தவர் இவர். இவரோட தாய்மொழி வந்து கன்னடம் தான். கன்னட லிங்காயத்து சமூகத்தை சேர்ந்தவர். இப்ப இந்த கோயிலை நிர்வாகம் பண்றது இவரோட பதினேழாவது பதினெட்டாவது வாரிசை சேர்ந்தவங்க தான் இந்த கோயிலை நிர்வாகம் பண்றாங்க. இவரோட ஜீவசமாதி உள்ள இருக்கு. வாங்க நமச்சிவாயரை போய் தரிசனம் பண்ணுவோம். குகை நமச்சிவாயர் ரொம்ப சக்தி வாய்ந்த சித்தர். சித்து விளையாட்டுக்கள்ல இவர் வந்து ரொம்ப வல்லவருங்க. இவர் இந்த Tiruvannamalai யில இருந்த காலத்துல இவரை வந்து இந்த பகுதியில உள்ள மக்கள் ரொம்ப துன்புறுத்திருக்காங்க. அதாவது எல்லாரும் இல்ல, ஒரு சிலர்.
அந்த மாதிரி ரொம்ப வெறுத்து மனசு வெறுத்து போய் இவர் இந்த Tiruvannamalai யே அழியணும் அப்படின்னு சொல்லி எழுத நினைக்கையில சிவபெருமான் இவருக்கு முன்னாடி தோன்றி, ஏன் இப்படி எழுதுற, இந்த மாதிரி எழுதாத, நான் இங்க இருக்கிறேன்ல அப்படின்னு அந்த பாட்டை மாத்தி எழுதினாராங்க. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த மாமரத்து குகை ஆசிரமத்திலையும் இந்த குகை நமச்சிவாயர் ஆசிரமத்திலையும் பௌர்ணமி அன்னைக்கும் மற்ற விசேஷ நாட்களுக்கும் அன்னதானம் பண்றாங்க. உள்ள போய் சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்துட்டோம். இங்க இருந்து பாருங்களேன் Tiruvannamalai ய ரொம்ப பிரமாதமா அமைதியா அழகா தெரியுது. நம்ம இப்ப இந்த Tiruvannamalai மலை மேல உள்ள கந்தாசிரமம், விருப்பாச்சா குகை, சடைசாமி ஆசிரமம், மாமரத்து குகை, குகை நமச்சிவாயர் கோயில், முளைப்பால் தீர்த்தம், மௌனகுரு நாராயணசாமி ஆசிரமம், இந்த மாதிரி ஓரளவுக்கு இருக்க எல்லா இடத்தையுமே நம்ம கவர் பண்ணிட்டோம். வாங்க இங்கிருந்து கீழே இறங்க ஆரம்பிப்போம். மொதல் பலத்த மழை பெஞ்சிச்சுன்னு சொன்னேன். அந்த மலையில வந்து இந்த கோவிலோட சுற்றுச்சுவர் இடிஞ்சு கீழே விழுந்துருச்சு பாருங்க. இதுதான் அந்த இடம். இப்ப தகரத்தை வச்சு அடைச்சிருக்காங்க. நம்ம இப்ப இங்க இருந்து கீழே இறங்குவோம். கீழே இறங்கி வர்ற வழியிலேயே இடது பக்கம் ஆலமர குகை ஆசிரமம் இருக்குங்க. இதுவும் ஒரு ஆசிரமம் தான். அங்க யாருமே ஆள் இல்லை, அதனால மேலே ஏறி போக முடியல. வெளியில இருந்தே பார்ப்போம். இந்த படி வழியா அப்படியே மேலே ஏறி போனோம்னா இந்த ஆலமர குகை ஆசிரமத்துக்கு போயிடலாம். நண்பர்களே, இப்ப Tiruvannamalai யிலிருந்து கீழே இறங்கி பேய் கோபுரம் ஆறாவது வழியா கீழே இறங்கிக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு லைக் பண்ணவும் மறக்காதீங்க நண்பர்களே. வாங்க அப்படியே கீழே இறங்கி வந்துட்டோம். இவ்வளவு நேரமும் உங்களோட பொன்னான நேரத்தை செலவு பண்ணி இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. நன்றி நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.